அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக ஜனவரி 26ஆம் தேதி முதல் அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகின்றன, இந்த தருணத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் 28ஆம் தேதி முதல் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து உச்சம் பெறுகிறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தை வளப்படுத்தி வந்த ராசியின் அதிபதியான சுக்கிரன் யோகஸ்தானமாகிய 6இல் உச்சம் பெறுவது துலாம் ராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பையும் பல்வேறு வகையான தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை அள்ளி கொடுப்பதற்கான யோகத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வளர்ச்சியும் நிறைவாக இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான சுக்கிரன் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறாருங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் இந்த தருணத்தில் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி உறுதியாக உங்களை தேடி வரும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் சிறப்பான வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் மிக வலுவாக ராசிக்கு சகாயமானவரான சந்திரன் 3, 4, 5 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். 28, 29 ஆகிய தேதிகளில் சுகஸ்தானமாகிய 4இல் வித்யாகாரகரான புதனும் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கும் போது அவர்களுடன் இணைந்து அமாவாசை நிகழ்வை ஏற்படுத்துகிறாருங்க. 28, 29 ஆகிய தேதிகளில் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் ஏன் எதற்கு என்று பல்வேறு வகையில குழப்பங்களுடன் பல பணிகளை செய்து வந்த சூழ்நிலையில் பல சிரமங்களை சந்தித்து வந்த நிலையில் அவை அனைத்திலும் தெளிவு பிறக்க வேண்டும் என்றால் உறுதியாக இந்த அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் தை அமாவாசைக்கென்று சிறப்பான ஒரு குணம் உண்டு. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் முக்கியமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், புத்திர தோஷம் மற்றும் பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான தோஷங்கள் விலகி முன்னேற்றத்தை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதற்கு பிறகு மிக வலுவாக சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் வெற்றிகரமான சூழலையும் மிகவும் அபரிவிதமாக சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மேலும் இந்த வேளையில் சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகும். ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. சுகஸ்தானத்தை சூரியனுடன் இணைந்து வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது நல்லது. ஆனால் அதே வேளையில் வித்யாகாரகரான புதன் உணர்ச்சி வசப்படாமல் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை காரிய தடையில்லாமல் கனகச்சிதமாக மாற்றிக் கொடுக்கிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் இந்த வேளையில் சந்திப்பதால் உறுதியாக புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் பல விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. செவ்வாய் மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகையான காரிய தடைகளையும் தாமதங்களையும் விளக்குகிறது. புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் துரிதமான வெற்றியை நிறைவாக பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் அதற்கான சந்தர்ப்பங்களையும் வலுவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் பெரிய அளவிலான தடைகள் நிச்சயமாக விலகி செவ்வாயின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை துலாம் ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வரும். மேலும் இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் தான் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே அதற்கு முன்னதாக அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் சப்தமஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் இந்த தருணத்தில் மிக கனகச்சிதமாக எளிய முறையில் பூர்த்தியாவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலும் விலகி குருவின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக கை கொடுப்பதோடு நீண்ட நாட்களாக திட்டமிட்டு தோல்வியையும் தடையையும் சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் இந்த வேளையில் கிடைக்கிறது. குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை அடுத்தடுத்து மிக சிறப்பாக சந்திப்பதற்கான நல்ல சூழலை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே குரு பகவானினுடைய அமைப்பும் இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் இனிமையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் இந்த வேளையில் நினைத்த காரியங்களை தடையில்லாமல் கனகச்சிதமாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய அமோகமான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் முற்றிலுமாக தவிடுபடியாவதோடு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இருந்த சங்கடங்களும் மறைந்து முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை ராசியின் உச்ச அதிபதியான சனி அள்ளி கொடுக்கிறார். மிக விரைவில் யோகஸ்தானத்தில் வரப்போகிறார். அதற்கு முன்னதாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை கூடிய இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவை விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் மிக அற்புதமாகவும் கனகச்சிதமாகவும் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சங்கடங்களை இந்த தருணத்தில் விளக்குகிறார். எந்த விதமான சிறு முயற்சியாக இருந்தாலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் உச்ச அதிபதியான சனி மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு மிக வலுவாக யோகஸ்தானத்திலும் கேது விரயஸ்தானத்திலும் சஞ்சரித்தாலும் கூட துலாம் ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுடன் ராகு இணைந்திருப்பது ரெட்டிப்பு நன்மையை உறுதியாக பெற்று தருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழல் மிகவும் வலுவாக 26ஆம் தேதி முதல் நிறைவாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பெருவாரியான தடைகள், சிக்கல்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களை உறுதியாக தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.